Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உதவி பேராசிரியர்களுக்கான தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு T N SET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபார் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமு யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, யூஜிசி மற்றும் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலி கண்டக்ட் பண்ணுறாங்க. எக்ஸாம் விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது கிடையாது. போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடித்தவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸு என்ன அப்படிங்கிறத மற்றும் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸு ஜென்ரல் கேட்டகரிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. பிசி, எம்பிசி, டிஎன்சிக்கு ரெண்டாயிரரூவா அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி மற்றும் எஸ்சிஏ, ஃபிசிக்கலி சேலஞ்சு மற்றும் தேர்ட் ஜெண்டருக்கு நோ எக்ஸாம் ஃபீஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாம் என்றைக்கு நடக்கும் அப்படின்னா, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நடக்க வாய்ப்பு இருக்குது அம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எவ்வளோ நேரம் நடக்கும் அப்படின்னா, ஒன் எயிட்டி மினிட்ஸ், அதாவது த்ரீ ஹவர்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பிரேக்கு கிடையாது. No break between paper one and paper two. Paper ஒன்றுக்கும் பேப்பர் டூக்கும் நோ கேப், கண்டினியூவாக எக்ஸாம் எழுதிட்டு தான் வெளில வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு காலம்பரை நைன் டு டுவெல் பிஎம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second shift two P M to five P M அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, முதுகலை பட்டப்படிப்பில் குறைந்தபட்சம் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்றுள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள், அந்த W W dot U G C dot A C dot ஐஎனில் recognised யூனிவர்சிட்டியோட பேர்லாம் இருக்கும். அதனால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் வாங்கின பிஜி டிகிரியை வச்சு தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். அவங்க மட்டும்தான் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் முதுகலை பட்டம் அல்லது அதற்கான தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த தேர்வுக்கு தகுதியானவர்கள். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு, மூன்றாம் பாலினவங்க, இவங்களுக்கான குறைந்தபட்சம் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தாலே இவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, முதுகலை பட்டம் அல்லதற்கு இணையான பட்டப்படிப்பை தொடரும் விண்ணப்பதாரர்கள் அல்லது தகுதி பெறும் முதுகலை பட்டம் இறுதியாண்டு தேர்வு பங்கேற்று முடிவு இன்னும் காத்திருக்கும் விண்ணப்பதாரர்கள் அல்லது தகுதி தேர்வு தாமதமாகி வரும் விண்ணப்பதாரர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜி டிகிரி எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்கு விண்ணப் வெயிட் பண்ணுறவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ரிசல்ட் எழுதி அரியர் பேப்பர் எழுதி வெயிட் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அத்தகைய விண்ணப்பதாரர்கள் தற்காலிகமாக அனுமதிக்கப்படுவார்கள் மற்றும் அவர்கள் முதுகலை பட்டம் அல்லது அதற்கு சமமான தேர்வில் குறைந்தபட்சம் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். அதுவே S C, S T, physically challenged, third gender அவங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்களின் முதுகலை பட்டம் அல்லது அதற்கு சமமான தேர்வை டிரான்செட் முடிவு தேதியிலிருந்து தேவையான சதவீத மதிப்பெண்களுடன் இரண்டு ஆண்டுக்குள் முடிக்க வேண்டும். தவறினால் அவர்கள் தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. தேர்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்குள் முதுநிலை தேர்வை முடித்த பிஹெச்டி பட்டம் பெற்றவர்கள் முடிவு அறிவிக்கப்பட்ட தேதியை பொருட்படுத்தாமல் மொத்த மதிப்பெண்கள், அதாவது ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் முதல் ஐம்பது பர்சன்டேஜ் வரை அவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தளர்வு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி பிஹெச்டி முடித்தவங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து பாயிண்ட், விண்ணப்பதாரர்கள் தங்களின் முதுகலை பாடத்தில் மட்டுமே தோன்றுமாறு அறிவிக்கப்படுகிறார்கள். முதுகலை பாடம் டிஎன் செட் பாடங்களில் பட்டியலில் இடம்பெறாத விண்ணப்பதாரர்கள் யூஜிசி அல்லது சிஎஸ்ஐஆர் யூஜிசி தேர்வில் தோன்றலாம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது சில பேர் யூஜி ஒரு மேஜர் சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு பிஜி வேற ஒரு மேஜர் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பிஜி வந்துட்டு எதை மேஜர் சப்ஜெக்டாக எடுத்து படித்தாங்களோ அவங்க தான் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக அஞ்சாவது பாயிண்ட்டு, இந்திய பல்கலைக்கழக நிறுவனம் வழங்கிய முதுகலை டிப்ளமோ சான்றிதழ் அல்லது வெளிநாட்டு பட்டம் டிப்ளமோ வெளிநாட்டு பல்கலைக்கழகம் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட சான்றிதழ் பெற்றவர்கள் தங்கள் சொந்த நலன் கருதி தங்களின் டிப்ளமோ பட்டம் அல்லது முழு முதுகலை பட்டத்துக்கு சமமான சான்றிதழை கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்திய பல்கலைக்கழகங்கள் சங்கம் ஏஐயு புதுடெல்லி இலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட இந்திய பல்கலைக்கழகத்து மூலியமாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் டிஎன் செட்டுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.